இந்த சேனலுக்கு புதுசுன்னா இந்த ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் செஞ்சுருங்க. அதில் உள்ள ஆல் ஆப்ஷனில் செலக்ட் பண்ணிடுங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Kishan General. இன்றைக்கி இந்த பதிவில் ராகு கேது பயிற்சியை பற்றி பார்த்துருவோம். ராகு கேது பயிற்சி பார்த்திங்கன்னா உங்களுக்கு வரக்கூடிய மே 18ஆம் தேதி நடைபெற இருக்குது. இது திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி இருக்குது. வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி ஏப்ரல் 26ஆம் தேதி தொடங்க இருக்குது. இந்த ராகு கேது பயிற்சினால் ஒவ்வொரு ராசிக்கும் என்ன நடக்குன்றதை பார்க்க போகிறோம். ராகு கேது பார்த்திங்கன்னா ஒரு நிழல் கிரகம், சர்ப்ப கிரகம். ஒவ்வொரு கிரகங்களும் குறிப்பிட்ட கால இடைவெளியில் தங்களுடைய இடங்களை மாற்றுது. இந்த ஆண்டில் சனி, குரு, ராகு, கேது அப்படின்னு ஒவ்வொரு கிரகமும் ஒரே ஆண்டில் இடத்த மாற்றுறனால உங்களுக்கு என்ன நடக்க போகுதுன்றதை பார்க்க போகிறோம் ஒவ்வொரு ராசிக்கா. இந்த ராகு கேது நிழல் கிரகம்னு சொன்னேன். சந்திரன் மேலும் சூரிய கிரகம் ஏற்படையில் உருவாகும் நிழல் கிரகங்கள் தான் இந்த ராகுவும் கேதுவும். இதனால் ஒவ்வொரு ராசிக்கும் என்ன நடக்குன்றதை இந்த பதிவில் நம்ம பார்த்துருவோம். இந்த ராகு கேது பார்த்திங்கன்னா நிழல் கிரகம்னு சொல்லப்படுது. ராகு மற்றும் கேது முக்கியத்துவத்தை கொண்டிருக்காங்க. உண்மையில் இது கிரகங்கள் கிடையாது. சூரியன் மற்றும் சந்திரனின் பாதையில் குறுக்குவெட்டை குறிக்கும் இரண்டு நிழல் புள்ளிகள் தான். இது பெரும்பாலும் வடக்கு முனை, தெற்கு முனை அப்படின்னு சொல்லப்படுது. வடக்கு முனை ராகுவையும் தெற்கு முனை கேதுவையும் குறிக்குது. ராகு லட்சியம், ஆசைகள் மற்றும் பொருள் வசதிகளுடன் தொடர்புடையது. இதனுடைய விரிவாக்கம் மற்றும் இலக்குகளை அடைவதற்கான உந்துதலை குறிக்குது. கேது ஆன்மீகம், உள்ளுணர்வு மற்றும் பௌதீக உலகத்திற்கு அப்பாற்பட்ட ஒன்றாக சொல்லப்படுது. இது கடந்த கால அனுபவங்களை பற்றிய உண்மையையும் உணர்வையும் குறிக்குது. உங்கள் ஜாதகத்தில் உள்ள ராகு மற்றும் கேதுவின் நிலைகள் உங்கள் வாழ்க்கை பாதையில் முக்கிய பங்கு வகிப்பதாக நம்பப்படுது. மேலும் ராகு சஞ்சாரம் பார்த்திங்கன்னா 11ஆம் வீடான கும்பத்திலும் கேது சஞ்சாரம் 5ஆம் வீடான சிம்மத்திலும் நடக்க போகுது. இந்த பயிற்சி மே 18ஆம் தேதி நிகழப்போகுது. மேலும் ராகு மற்றும் கேது இருவரும் டிசம்பர் 5 வரை 2026 வரை அந்தந்த ராசியிலே இருக்க போகிறாங்கன்றதை சொல்லிக்கிறேன். இனிமேல் ஒவ்வொரு ராசிக்காக பார்த்துட்டே வந்துடுவோம். 26ஆம் தேதி 4வது மாதம் பார்த்திங்கன்னா இந்த ராகு கேது பயிற்சி நடக்கிறதுனால ராகு பகவான் அயன சயன போகஸ்தானத்தில் இருந்து லாபஸ்தானத்துக்கு மாறுறாரு. 26ஆம் தேதி கேது பகவான் ரண ருண ரோகஸ்தானத்திலிருந்து பஞ்சமஸ்தானத்துக்கு மாறுறாரு.
11/5/2025 அன்னைக்கு குரு பகவான் தனவாக்கு குடும்பஸ்தானத்திலிருந்து தைரிய வீரியஸ்தானத்திற்கு மாறுறாரு.
தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த ராகு கேது பயிற்சி பார்த்திங்கன்னா பல விதத்துலேயும் அதிர்ஷ்டத்தை அள்ளி கொடுக்க போகுது. இந்த ராகு கேது பயிற்சி இந்த மாதத்தில் 26ஆம் தேதி, மேலும் மே மாதத்தில் நடக்க இருக்கனால திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி இந்த மாதிரி 2 நாட்கள் உங்களுக்கு நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். சர்ப்ப கிரகம்னு சொல்கிறோம் இல்லையா, இது தனுசு ராசி அன்பர்களுக்கு என்ன பலனை கொடுக்க போகுது? மே 18ஆம் தேதி நடக்க இருக்கு. மேலும் ஏப்ரல் 26ஆம் தேதி வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி இந்த மாதிரி 2 நாட்கள் நடக்க இருக்கனால இந்த பயிற்சியில் சில ராசிக்காரங்களுக்கு நற்பலனும் சில ராசிக்காரங்களுக்கு கெடுபலனும் கிடைக்க போகுது. அந்த வகையில் தனுசு ராசி அன்பர்களுக்கு 3ல் ராகுவும் 9ல் கேதுவும் இருக்காங்க. பெற்றோர் பெரியோர்களின் தேக ஆரோக்கியத்தில் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். குலதெய்வங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து வழிபாடு செய்யணும். நாமக்கல்ல உள்ள ஆஞ்சநேயர் கோயிலுக்கு, நரசிம்மர் கோயிலுக்கு போய் தரிசனம் செய்யணும். விசேஷமான பலனை தரும். நரசிம்மருக்கு உங்களுக்கு பானகத்துக்கு உண்டான வெல்லம், ஏலக்காய், சுக்கு வாங்கி கொடுங்க, அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். மேலும் 3ல் ராகு வந்தால் எல்லாவற்றுக்கும் ஜெயம் உண்டாகும்னு சொல்லுவாங்க. அசுரபலத்தை கொடுக்கும். 4ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனியை ஓரங்கட்டணும். 3ஆம் இடத்துல இருக்கும் ராகு அர்த்தாஷ்டம சனியில் சந்தோஷத்தை கொடுப்பாரு. நிறைய பயணங்கள் மேற்கொள்வீங்க. தேக ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். வயிறு அலர்ஜி சம்மந்தப்பட்ட விஷயத்தில் கவனமாக இருக்கணும். தினந்தோறும் உடற்பயிற்சி மேற்கொள்ளணும். நீங்கள் மூலம் பூராடம் நட்சத்திரக்காரவங்களாக இருந்தீங்கன்னா அழகுபடுத்தி கொள்வது, உடலை திடப்படுத்தி கொள்வது நல்லது. உங்களுக்கு சுப காரியத்தில் இருந்து வந்த தடைகள் எல்லாம் நிவர்த்தியாகும். எல்லா விதத்துலேயும் அனுகூலம் உண்டாகும். அவசியம் அசையா பொருட்களை சேர்க்கணும். தங்கம் வாங்கும் யோகம் உண்டு. லாபம் அதிகரிக்கும். நகைகளை வாங்கி குவிக்கணும். தைரியத்துடன் முன்னோக்கி செல்லக்கூடிய காலகட்டம். சமுதாயத்திலையும் குடும்பத்திலையும் கொடுத்த எதனாச்சும் வாக்கு கொடுத்துருந்தா அதை காப்பாற்றுவீங்க. திடீர் அதிர்ஷ்டங்கள் உண்டாகும். திடீர் திருமண யோகம், புத்திர சந்தான பாக்கியம் உண்டாகும். மனதுக்கு பிடித்த விஷயங்கள் செய்வீங்க. பிள்ளைகள் அனுகூலத்தில் பெரிய படிப்புக்கு போவாங்க. ரெட்டிப்பு வருமானம் கிடைக்குது. 2-3 வருமானம் வரும் வகையில் உங்களுடைய வருமானம் அதிகரிக்கும். குரு பார்வை ராசி லக்னத்தில் இருக்குது. ஆரோக்கியத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாம் நீங்கும். சனி பார்வை வந்திருக்கு. வேலை விஷயம் இனி நிரந்தரமாக இருக்கும். தைரியம் ஏற்படும். நீங்கள் செய்யும் காரியங்களில் எல்லாம் ஒரு வலிமையும் உண்டாகும்.
மனதில் இருந்து வந்த பயங்கள் நீங்கும். மூன்றாம் இடத்துல அசுர கிரகங்கள் இருப்பது நல்லது. அந்த வகையில் ராகு உங்களுக்கு மூன்றாம் இடத்துக்கு வந்திருக்கு. நீங்கள் எடுக்கும் முயற்சிகளில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். பிள்ளைகளின் திருமண தடைகள் நீங்கும். உத்தியோக பிராப்தமெல்லாம் உண்டாகும். குடும்பத்தில் துணையுடன் வாக்குவாதத்தை தவிர்த்துருங்க, அதான் நல்லது. குடும்பத்தினருடன் துணையை விட்டு கொடுக்காமல் இருக்கிறது நல்லது. விளையாட்டுக்காக பேசுவது கூட தேவையில்லாத பிரச்சனையை உண்டாக்கும். இந்த ராகு கேதுவில் பேச்சில் மட்டும் கவனமாக இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ், அதான் நல்லது. தனுசு ராசி அன்பர்கள் உறவுல மேம்பட பார்த்தீங்கன்னா நீங்கள் கடந்த கால பிரச்சனைகளை தீர்வுக்கு கொண்டு வரணும். உங்கள் வாழ்க்கை துணை உங்களுக்கு மகிழ்ச்சி மற்றும் ஆதரவை கொடுப்பாங்க. முக்கியமாக ஒருவரை பரஸ்பரம் மதித்து எண்ணங்கள் மற்றும் ஆலோசனைகளுக்கு ரொம்ப வெளிப்படையாக இருங்க ஃப்ரெண்ட்ஸ். இதை செஞ்சாலே போதும். இப்போ பிரிந்து இருக்கும் அல்லது பேசாமல் இருக்கும் தம்பதிகளுக்கு சமரசம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அது தவிர உங்கள் வாழ்க்கை துணையின் தேவைகளை பூர்த்தி செய்யுங்க. பழைய கசப்பான உணர்வுகளை மறந்துடுங்க. புதிதாக வாழ்க்கையை தொடங்குங்க. இது உங்கள் பிணைப்பை வலுப்படுத்தும். உங்கள் காதல் வாழ்க்கையில் நேர்மறையான சூழலை உருவாக்கலாம். ஆரோக்கியம் ஒட்டுமொத்தமாக நல்லா இருக்குது. கழுத்து வலி மற்றும் கை அல்லது விரல் காயம் தொடர்பான பிரச்சனை உருவாகுது. சிலருக்கு சளி, இருமல் இந்த மாதிரி டான்சில் பிரச்சனை இருந்தால் பார்த்துக்கிறணும். நீரிழிவு அல்லது இரத்த கோளாறு ஏற்படுது. மருத்துவரை பார்த்து பரிசோதனை செஞ்சுக்கணும். உணவு மற்றும் ஆரோக்கிய வாழ்க்கை முறையை பராமரிங்க. ராகு கேதுவின் இந்த சஞ்சாரம் உங்கள் ஆளுமையும் வாழ்க்கையும் உண்மையிலேயே மாற்றிரும். ஒருவரை சந்திப்பதற்கான வாய்ப்புகளை தரும். வெளிநாட்டில் அல்லது இணையம் மூலமோ உங்கள் குறிப்பிடத்தக்க நபரை நீங்கள் சந்திப்பீங்க. வெளிப்படையான தொடர்பு மற்றும் உங்கள் எண்ணங்களையும் உணர்வுகளையும் சுதந்திரமாக பகிர்ந்து கொள்ளும் வாய்ப்பு ஆழமாக தோன்றும். குடும்ப வாழ்க்கை ஒட்டுமொத்தமாக நிலையானதாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கும். இந்த காலகட்டத்தில் உங்கள் பெற்றோரை நீங்கள் நல்லாவும் ஒழுங்காகவும் கவனிச்சுக்கலாம். எதிர்கால நலன் கருதி பணத்தை சேமிக்கவும் மற்றும் ஆடம்பரமான செயல்களை தவிர்த்துருங்க. கணவன் மனைவிக்கு இடையே புரிந்துணர்வு அதிகரிக்கும். இந்த நேரத்தில் நீங்கள் உண்மையான அன்பை அனுபவிப்பீங்க. உங்கள் தந்தையுடனான உங்கள் உறவில் சில ஏற்றத்தாழ்வுகள் இருக்கும். இது உங்களுக்கு வருத்தம் அளிக்கும். ஆனால் இறுதியில் விஷயங்கள் சீராகும். இருந்தாலும் உங்கள் தாய் மற்றும் உடன் பிறந்தவர்களுடனான உங்கள் உறவுகள் ஒட்டுமொத்தமாக மகிழ்ச்சியாக இருக்கும். சகோதர சகோதரிகளுக்கிடையே ஆரோக்கியமான போட்டி இருக்கும். குடும்ப விவகாரங்களில் சச்சரவுகளை ஏற்படுத்தும் உரையாடல்களை தவிர்த்துருங்க, அப்போ தான் நல்லது. திருப்தி உணர்வை கொண்டு வரும். இந்த பயிற்சி குடும்பத்தில் விருந்து விசேஷங்களை கொண்டு வரலாம். இது உங்கள் குடும்பத்துடன் தரமான நேரத்தை செலவிட அனுமதிக்கும். ஒட்டுமொத்தமாக இந்த ராகுகேது சஞ்சாரம் குடும்பத்தில் சுமூகமான மற்றும் அமைதியான சூழலை கொண்டு வரும்.
உங்கள் தொழில் அல்லது வியாபாரத்தில் நிலையான வருமானம் வரும். பல ஆதாரங்களிலிருந்து சம்பாதிக்கும் வாய்ப்பு கிடைக்கும். திடீர் வருமானம் ஆதாயம் உருவாகும். நீங்கள் சொத்துக்களை விற்க நினச்சா இப்போ லாபகரமான நேரம். வணிக உரிமையாளர்கள் அதிக மதிப்புள்ள வாடிக்கையாளர்களுடன் வெற்றியை பார்ப்பாங்க. முதலீடுகள் பேரம் பேசுதல், கணக்கிடப்பட்ட நிதி முடிவுகளை எடுக்கிறது மற்றும் கணக்கிடப்பட்ட அபாயங்களை எடுப்பதற்கு நல்ல நேரம். இந்த காலகட்டத்தில் ஊக வணிகம் உங்களுக்கு வெகுமதிகளை தரும். உங்கள் மூன்றாம் வீட்டில் ராகு சஞ்சாரம் உங்கள் தன்னம்பிக்கையை அதிகரிக்கும். உங்கள் தகவல் தொடர்பு திறன் மேம்படும். வெளிநாட்டு நிலங்கள், வெளிநாட்டு வாடிக்கையாளர்கள், வெளிநாட்டு தொடர்புகள், வெளிநாட்டு நண்பர்கள் மற்றும் வெளிநாட்டு பயணங்கள் மூலம் லாபம் ஈட்டும் வாய்ப்புகள் அதிகரிக்கும். இருந்தாலும் உங்கள் ஒன்பதாம் வீட்டில் கேது இருக்குது. வெளியூர் பயணம் செய்கிறதுலையும் வெற்றியை அடைகிறதுலையும் சில தடைகள் இந்த காலகட்டத்தில் இருக்கும். சமயோஜித புத்தி தான் முக்கிய பங்கு. தனுசு ராசி மாணவர்களாக இருந்தால் படிப்பில் முன்னேற்றம் தான். இருந்தாலும் ஒரு சிலருக்கு கவனிக்கும் திறன் குறையுது, தன்னம்பிக்கை குறையுது. கல்வியில் உயர்ந்த நிலை அடையணும்னா அந்த குறிக்கோள் இருக்கும். தேர்வுகள் அல்லது நுழைவுத் தேர்வுகளுக்கு நீங்கள் போறீங்களாக இருந்தால் நல்ல செய்கிற வாய்ப்பு இருக்குது. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா நீங்கள் கவனம் செலுத்தணும். அப்போ தான் வெற்றி பெறலாம். மாணவர்கள் ஒழுக்கத்தை வளர்த்து கொள்ளணும். விளையாட்டுத்துறைகளில் இருந்தீங்கன்னா பள்ளி அல்லது கல்லூரிகளில் சிறந்து விளங்கி திடீர் புகழ் பெறுவீங்க. கணவன் மனைவிக்கிடையே கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் ஒற்றுமை தான். மனமாகலைனா மனமாகும். உற்றார் உறவினரின் ஆதரவு கிடைக்கும். பூர்வீக சொத்துக்களால் அனுகூலம் உண்டாகும். சொந்தமாக கார் பங்களா வாங்கும் யோகம் இருக்குது. பொருளாதார நிலை சிறப்பாக இருக்கும். கொடுக்கல் வாங்கல் சரளமாக இருக்கும். கொடுத்த கடன்கள் எல்லாம் தடையின்றி வசூலாகும். பெரிய தொகைகள்லையும் எளிதில் ஈடுபடுத்தி லாபம் பார்க்கலாம். பிறருக்கு முன்ஜாமீன் கொடுக்கும் விஷயத்தில் கவனமாக இருக்கணும். வம்பு வழக்குகளில் சற்று இழுபறி நிலை ஏற்பட்டாலும் தீர்ப்பு உங்களுக்கு கண்டிப்பாக சாதகமாக இருக்கும். இது தவிர வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் உண்டாகும். கூட்டாளிகளின் ஒத்துழைப்பால் அபிவிருத்தி பெருகும். வெளியூர் வெளிநாட்டு தொடர்புனால லாபம் கிடைக்கும். பயணங்களையும் அடிக்கடி மேற்கொள்வீங்க. போட்டி பொறாமைகள் குறையும். நவீன கருவிகள் வாங்கணும்னா அரசு வழியில் கடனுதவி கிடைக்கும். பணியில் நிம்மதியுடன் செயல்பட முடியும். எதிர்பார்த்து காத்திருந்த பதவி உயர்வுகளும் ஊதிய உயர்வுகளும் தடையின்றி கிடைக்கும். பொருளாதார உயர்வுகளால் வாழ்க்கை தரம் உயரும். உயர் அதிகாரிகளின் பாராட்டு கிடைக்கும். வேலைப்பளு குறையும். புதிய வேலைவாய்ப்பு கிடைக்கும். மக்களின் ஆதரவை பெற சிறிது போராட்டங்களை மேற்கொள்ள வேண்டி வரும் என்றாலும் பெயர் புகழுக்கு பஞ்சம் இல்லை. எடுக்கும் காரியங்களை திறம்பட செயல்படுத்துவீங்க. மேடை பேச்சுக்களை நிதானமுடன் நடந்துக்கிறது. கட்சி பணிகளுக்காக நிறைய பயணங்களை மேற்கொள்வீங்க. வருவாய் பெருகும். பயிர் விளைச்சல் எதிர்பார்த்தபடி இருக்கும். போட்ட முதலீட்டிற்கு மேல் லாபத்தினை பெற்றுவிட முடியும். வேலையாட்களும் ஒத்துழைப்புடன் செயல்படுவாங்க. அரசு வழியில் எதிர்பார்க்கும் உதவிகள் சற்று
தாமதப்பட்டாலும் பணவரவுகள் சிறப்பாக இருக்கும். பூமி மனை சேரும். உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பாதிப்புகள் தோன்றினாலும் அன்றாட பணிகளில் திறம்பட செஞ்சு முடிப்பீங்க. குடும்பத்தில் சுபகாரியங்கள் கைகூடும். புத்திர வழியில் சின்ன சின்ன மனசஞ்சலங்கள் தோன்றும். பணவரவுகள் சிறப்பாக இருக்கும். குடும்பத்தில் சுபிட்சமான நிலை இருக்கும். அசையும் அசையா சொத்துக்கள் ஓரளவுக்கு அனுகூலம் ஏற்படும். சேமிக்க முடியும். இதுவரைப்பட்ட துயரங்களுக்கு ஒரு முடிவு வரும். எதிர்பார்த்த வாய்ப்புகள் கிடைக்க பெறுவீங்க. ரசிகர்களின் ஆதரவும் பெருகும். வரவேண்டிய பணத்தொகைகளும் கைக்கு வந்து சேரும். இழந்தவற்றை மீட்க முடியும். உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். கல்வியில் சின்ன சின்ன தடைகளுக்கு பின்னாடி முன்னேற்றம் உண்டாகும். எதிர்பார்த்த நல்ல மதிப்பெண்களை பெற முடியும். விளையாட்டு போட்டிகளில் சற்று கவனமுடன் செயல்படணும். பெற்றோர் ஆசிரியரின் ஆதரவுகள் சிறப்பாக இருக்கும். உடல் ஆரோக்கியத்தில் அடிக்கடி பாதிப்புகள் கண்டிப்பாக உண்டாகுது. குடும்ப சூழ்நிலையில் இருந்தீங்கன்னா அலைச்சல் ஜாஸ்தி. எதிர்ப்புகள் நீங்கும். பகைகள் விளங்கும். அடுத்தவர்களால் இருந்த பிரச்சனைகள் சரியாகும். பணவரத்து எதிர்பார்த்தபடி இருக்கும். எல்லா வசதிகளும் கிடைக்கும். தர்ம சிந்தனை அதிகரிக்கும். நண்பர்கள் மூலம் உதவிகள் கிடைக்கும். தொழில் வியாபாரம் சிறப்படையும். புதிய ஆர்டர்கள் கிடைக்கப் பெறுவீங்க. வியாபார வளர்ச்சிக்கு இருந்த தடைகள் நீங்கும். பழைய பாக்கிகள் வசூலாகும். அரசாங்கம் தொடர்பான விஷயங்கள் சாதகமாக முடியும். உத்தியோகத்தில் பதவி உயர்வு உண்டாகும். நீண்ட தூர பயணங்களால் காரிய அனுகூலம் உண்டாகும். சக பணியாளர்கள் மூலம் உதவி கிடைக்கும். குடும்பத்தில் உற்சாகம் இருக்கும். மற்றவங்க உங்களை அனுசரித்து போவாங்க. கணவன் மனைவிக்கிடையே மகிழ்ச்சியான நிலை இருக்கும். பிள்ளைகள் மற்றும் துணையால் மருத்துவ செலவு ஏற்படும். பேச்சின் இனிமை சாதுரியத்தால் எளிதில் காரியங்கள் கைகூடும். பெண்களுக்கு எதிர்காலத்துக்கு உதவக்கூடிய விஷயங்களில் ஆர்வம் உண்டாகும். ஆன்மீக சிந்தனை அதிகரிக்கும். மாணவர்களுக்கு கல்வியில் உயர்வு உண்டாகும். மனதில் இருந்த குழப்பம் நீங்கி தைரியம் ஏற்படும். போட்டிகளில் பங்கு பெற ஆர்வம் உண்டாகும். பரிகாரம் ஞாயிற்றுக்கிழமைகளில் அல்லது வியாழக்கிழமைகளில் சிவன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. சாமந்தி மலரை குருவிற்கு அர்ச்சனை செய்யுங்க. அதிர்ஷ்ட திசைகள் கிழக்கு வடக்கு. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு வெள்ளை. அதிர்ஷ்ட எண்கள் 1, 3, 9. இந்த ராகு கேது பயிற்சியில் தனுசு ராசி அன்பர்களுக்கு அசுர வளர்ச்சி நிச்சயமாக இருக்குன்னு சொல்லி இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். இந்த பதிவு நிச்சயமாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு பார்த்தீங்கன்னா 2025ஆம் ஆண்டிற்கான ராகுகேது பயிற்சி பலன். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இந்த சேனல் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் Kishan General சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இந்த பெல்லைக்கான ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் வீடியோ போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you for வாட்சிங். Thank you friends. Bye. அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.